இன்றைக்கி நம்ம வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு எல்லாமே முழுசு முழுசாக போட்டு வைக்க போகிறோம். இந்த வெள்ளைப்பூடெல்லாம் வந்து நல்லா உரிச்சிட்டு இந்த இதெல்லாம் எடுத்து நல்லா சீவி வச்சுக்கிறணும். இந்த வேர் மாதிரி இருக்கும்ல அதெல்லாம். இது ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நம்ம லேசாக அந்த தொலியை மட்டும் வர்ற மாதிரி இருக்கிற தொலியை நம்ம உரிச்சுக்கிற வேண்டியதான். ஃபுல்லாக உரிச்சிட்டோம்னா அப்படியே மவுந்து தனித்தனியாக விழுந்துடும். அதை நம்ம முழுசாக வைக்கிறது ஒன்று தான், உரித்து வைக்கிறது ஒன்று தான். தொலியை உரிக்காமல் இருக்குதே நினைப்பீங்க, நம்ம உரிச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ஒரு காலத்தில் நம்ம சின்ன பிள்ளையா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வெங்காயமெல்லாம் போட்டாங்கன்னா சாம்பாரில், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம் சின்ன வெங்காயத்தை. அதெல்லாம் சாம்பாரில் உரிக்காமல் தான் போடுவாங்க. ஒரு கசக்கிட்டு அப்படியே போட்டுருவாங்க. அந்த மேலே உள்ள தொலியை மட்டும் கசக்கி எடுத்துருவாங்க, வெங்காயத்தை முழுசாக போடுவாங்க. நம்ம உரிச்சு தானே சாப்பிட்டோம். அந்த மாதிரி வெள்ளைப்பூட்டை உரிச்சு சாப்பிட வேண்டியது. இப்போ இந்த வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பகுதியை வந்து நாலாக கீறிக்கிடுவோம். முழு வெங்காயம்தான் எல்லாமே நம்ம முழுசாக தான் போட போகிறோம். நம்ம இது மேலே உள்ளதை மட்டும் கொஞ்சமாக கொஞ்சம் தொடுக்கு வச்சு வெட்டிக்கிறணும். கிளீனாக நம்ம வெட்டிட்டோம்னா மவுந்துடும். குழம்புல போட்டதுக்கப்புறம் மவுந்தாலும் பரவாயில்ல, தனித்தனியாக போகாது. இப்படி கீறி வச்சுக்கிறணும். தக்காளி பழத்தை வந்து நம்ம எடுத்து இங்கே கீறிக்கிறணும். சின்ன சின்ன தக்காளி, அந்த வெள்ளைப்பூண்டு தக்கனே வெங்காயமும் தக்காளியும் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு பார்வை உள்ளே பார்த்துக்கிறணும். ஏன்னா தக்காளியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தக்காளியில் வந்து புழு பூச்சிருக்கும். அதனால் நம்ம வெட்டி அடியில் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறந்தே நம்ம குழம்புல போடணும். இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறதுனால நான் வந்து வெட்டி இப்படி வந்து காட்டலை. நான் வெட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கிடுவேன். பச்சை மிளகாயை வந்து நம்ம காம்பை பிச்சுட்டு இப்படி கீறி வச்சுக்கிறணும். இந்த காம்பை வந்து இப்படி பிச்சிடணும். பிச்சுட்டு இப்படி லேசாக ஒரு கீறு கீறி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வெந்தயம் நிறையா போட்டுக்கிடுவோம். கடுகும் நம்ம வெந்தயமும் நல்லா வெடித்து வரவும் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கடுகு நல்லாவே வெடிக்கணும். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கிறோம். முழு வெங்காயம். நம்ம இதை வந்து வதக்கக்கூடாது, வதக்குனா மலர்ந்துடும். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வெள்ளைப்பூட்டை கழுவி வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுக்கிறோம். பச்சை மிளகா போட்டுக்கிறோம். எல்லாம் போட்டு லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ரொம்ப வதங்கிடக்கூடாது. வதங்கினா அது தனித்தனியாக கலந்துடும். இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி போட்டுக்கணும். புளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிறோம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு எப்பயுமே நம்ம ரொம்ப போட்டுற வேண்டாம். நம்ம காணலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் குழம்பு. அந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக வைக்க போகிறோம். நம்ம எல்லாமே முழுசு முழுசாக போட்டு வேக வச்சுருந்தோம். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கெட்டியாக வரணும், வற்றி வரணும். பாதி வேக்காடு தான் வெந்திருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, வற்றி வருது. இப்போ நம்ம கொஞ்சம் மண்டை வெல்லம் போட்டுக்குவோம். இதெல்லாம் போட்டால் தான் புளிக்குழம்பே நல்லாயிருக்கும். இந்த குழம்ப நல்லா கெட்டியாக வற்ற வச்சு ஒரு கரண்டி அள்ளி வச்சு 2 தட்டு சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு குழம்பு வந்து பிணைய பிணைய நல்லா சோறில் அப்படி ஒட்டிக்கிறோம். புளிச்சாதத்தை கொட்டின மாதிரி ஒட்டிக்கிறோம் குழம்பு. தண்ணி கணக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் குழம்பு கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். இதுவே 2-3 நேரத்துக்கு வரும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் சுருக்குன்னு இருக்கும். இதுக்கு அப்பளம் நல்லாயிருக்கும், முட்டை ஆம்லேட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து தொட்டுக்கிறது சாப்பிட்றதுக்கு காய் ஏதாவது பீக்கங்காய், புடலங்காய் இதுக்கெல்லாம் காய் வகையில் பொரிச்சோம்னா அதுவும் நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறது. இதுக்கு குழம்பு வந்து சுருக்குன்னு இருக்கிறதுனால நம்ம தொட்டுக்கிற வைக்கிற கூட்டும் காரமாக இருந்துடக்கூடாது. அது கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும். தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக கிடக்கு, வேகாத மாதிரி கிடக்கு. ஆனால் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அந்த முன்னாடி அந்த கீரி போட்டதெல்லாம் மவுந்துக்கிட்டு கிடக்கு. அந்த கீராமல் கிடக்கிறதுனால அந்த சைடு வந்து வேகாத மாதிரி தெரியுது. வெள்ளைப்பூடு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா அழகாக இருக்குது, பூ மாதிரி விரிஞ்சு கிடக்கு. நல்லா எல்லாம் உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு கழுவிட்டு தான் நான் குழம்புல போட்டிருக்கேன். சும்மா அப்படியே நம்ம போடக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம சாப்பிட்ற பொருள், நல்லா தான் வச்சு சாப்பிடணும். குழம்பு நல்லா வற்றி கெட்டியாக வந்துருச்சு. நம்ம எல்லாமே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். இதுக்கு மேலேயும் நமக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த காய்களும் இன்னும் நிறைய கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம முழுசாக போட்டும் பெரிய சொன்னம் இல்லை, அதுக்கு நம்ம வெட்டியே போட்டிருக்கலாம். முழுசு முழுசாக கிடக்கணும் அப்படின்னா அது வந்து உடையாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படியே எடுத்து தட்டில் எடுத்து வச்சு நல்லா அழகாக சாப்பிட்லாம். ஆனால் சொல்லத்தான் செய்வீங்க, இதை வெட்டி போட்டிருக்க வேண்டியதானே, இது என்ன குழம்பு இப்படி முழுசு முழுசாக போட்டிருக்கீங்க, எப்படி சாப்பிட முடியும்னு நினைப்பீங்க. எத்தனை நாளைக்கு தான் சாப்பிட்டதே சாப்பிட்றது? நம்மளும் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போமே. நம்ம உரித்து தனித்தனியாக போடுறத விட முழுசு முழுசாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே ஒன்று தான். இதை உரிக்கிறதுக்கு உள்ள தொலி ஒன்றும் இருக்காது, கொஞ்சம் ஒரு தொலி தான் இருக்கும். உரிச்சு அப்படி சாப்பிட வேண்டியதான். அது சின்ன பிள்ளைகளுக்கு கூட கொடுக்கலாம், நசுக்கி கொடுக்கலாம், சோறில் பிணைஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.